श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।
வணக்கம் அன்பர்களே. அன்பர்களே, இன்னைக்கு நம்ம அத்தியாயம் ஒன்பதை கேட்க போகிறோம். நீங்கள் இன்னும் இதுக்கு முன்னாடி இருக்கிற அத்தியாயங்களை கேட்கலையா? கவலை வேண்டாம். அதற்கான லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உடனே போய் அதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த அத்தியாயத்தை கேட்க ஆரம்பிங்க. திகம்பரா திகம்பரா ஸ்ரீ பாத வல்லப திகம்பரா. அத்தியாயம் ஒம்பது. சித்தர் சொன்னதை கேட்ட நாமதாரகர், சுவாமி ஸ்ரீ பாத வல்லபர் மேலும் குருவபுரத்தில் என்ன லீலைகள் செய்தார் என்று கூறுங்கள், கேட்க ஆவலாக இருக்கிறது என்றார். அதற்கு சித்தர், ஸ்ரீ பாத வல்லபர் தினமும் கிருஷ்ணா நதியில் குளித்துவிட்டு சந்தியாவந்தனம் செய்து பிறகு ஆசிரமத்திற்கு செல்வார். அவர் இப்படி வரும்பொழுது அந்த ஊரில் வசிக்கும் வண்ணான் ஒருவன் பகவானை பார்த்து வணங்கி அவர் செல்லும் வழியை பெருக்கி சுத்தம் செய்வான். இப்படி தினமும் அவன் வணங்குவதை பார்த்த ஸ்ரீ பாத வல்லபர் ஒரு நாள், மகனே, நீ மிக பக்தியுடன் என்னை தினமும் வணங்குகிறாய், நான் சந்தோஷம் அடைந்தேன் என்றார். இதை கேட்ட பிறகு அவனுக்கு பக்தி அதிகரித்தது. தினமும் சுவாமிகளின் ஆசிரமத்திற்கு சென்று அதை சுத்தமாக பெருக்கி நீரை தெளித்து சுவாமிக்கு வணக்கங்கள் செலுத்தி பிறகு தன் வேலைக்கு சென்று கொண்டிருந்தான். இப்படி சில நாட்கள் கழிந்தன. பிறகு ஒரு நாள் ஸ்ரீ பாதர் அவனை பார்த்து, மகனே, நீ செய்கின்ற இந்த தொண்டுக்கு மிக சந்தோஷம் அடைந்தேன். உனக்கு அரச பதவி அளிக்கலாம் என்று நினைக்கிறேன். உனக்கு சம்மந்தம்தானா என்று கேட்டார். சுவாமி, நீங்கள் உண்மை கூறுபவர், நீங்கள் நினைத்தால் நடக்காதென்பது கிடையாது என்று சொல்லி சந்தோஷமடைந்தான் அந்த வண்ணான். இப்படி இருக்கையில் ஒரு நாள் நதிக்கரையில் இவன் ஆடைகளை துவைத்து கொண்டிருக்கையில் அவ்வழியே ஒரு முகமதிய அரசர் யானைகள், குதிரைகள் மற்றும் சேவர்களுடன் நதிக்கரையில் தன் மனைவி மக்களுடன் ஆனந்தமாய் நீராட வந்தார். அதை பார்த்த உடனே அந்த வண்ணானுக்கு, பிறந்தால் இப்படிப்பட்ட அரச குலத்தில் பிறந்து சகல வைபோகங்களையும் அனுபவிக்க வேண்டுமே தவிர என் போல உழைக்கும் பிறவி எடுப்பதில் என்ன பயன் என்று எண்ணம் மனதில் தோன்றியது. உடனே அவனுக்கு முன்னொரு முறை ஸ்ரீ பாத வல்லபர் அரச பதவி அழைக்கலாம் என்று கூறியது நினைவுக்கு வந்தது. உடனே அவன் ஸ்ரீ பாத வல்லபரின் ஆசிரமத்திற்கு சென்று பகவானை பார்த்து வணங்கி நின்றான். அவனை பார்த்த உடனே அவன் மனதில் ஏதோ ஒரு எண்ணத்துடன் வந்திருக்கிறான் என்று நினைத்து, மனதில் ஏதோ ஆசையுடன் வந்திருக்கிறாய் என்று தெரிகிறது, அது என்னவென்று சொல் என்றார்.
அப்பொழுது அவன், சுவாமி, இன்று ஒரு முகமதிய மன்னர் நதிக்கரையில் தன் பரிவாரங்களுடன் நீராட வந்திருந்தார். அவர் ஆனந்தமாக சகல வைபோகங்களுடன் வந்ததை பார்த்தால் சந்தோஷமாக உள்ளது. ஆனால் உங்கள் பாதங்களின் அருகாமையில் இருந்து புரியும் சேவைக்கு இணையானது ஏதும் இருக்காது. அறியாமையினால் சாதாரண உலகின் சந்தோஷங்களுக்கு ஆசைப்படுகிறோம் என்று கூறினான். அதற்கு பகவான், பக்தா, உனக்கு அரசாள வேண்டும் என்ற ஆசை பிறந்தது. அதை உனக்கு அளிக்கின்றேன். மனதில் தோன்றிய ஆசைகள் நிறைவேறாவிட்டால் அவை அடுத்த பிறவி எடுப்பதற்கு வழிவகுக்கும். ஆகையால் அந்த ஆசைகளை தீர்த்து கொள்ள வேண்டும். உனக்கு இந்த பிறவியிலேயே அரசராக வேண்டுமா, இல்லை அடுத்த பிறவியில் அரசராக வேண்டுமா கூறு என்றார். அதற்கு அவன், சுவாமி, எனக்கு வயதாகிவிட்டது. வயதான காலத்தில் வைபவங்கள் என்ன அனுபவிக்க முடியும்? இளமை காலத்தில் அனுபவித்தால் சந்தோஷமாக இருக்கும். ஆகையால் அடுத்த பிறவியில் மன்னராக வரமளியுங்கள் என்று கூறினான். அப்படியே ஆகட்டும், நீ அடுத்த பிறவியில் முகமதிய குலத்தில் பிறந்து வைடூரிய நகரத்தை ஆள்வாய் என்று வரமளித்தார். அதற்கு அவன், சுவாமி, அடுத்த பிறவியிலும் உங்களின் தரிசனம் எனக்கு கிடைக்க வேண்டும், அதற்கு அருள் புரியுங்கள் என்று வேண்டினான். அப்படியே ஆகட்டும், நான் இன்னும் சில நாட்களில் இந்த அவதாரத்தை முடித்துக்கொண்டு நரசிம்ம சரஸ்வதி என்ற அவதாரம் எடுப்பேன். உன் இறுதி காலத்தில் என் தரிசனம் உனக்கு கிடைக்கும் என்றார். இதை கேட்டு சந்தோஷமடைந்து ஸ்ரீ பாத வல்லபவரை சாஷ்டாங்கமாக வணங்கி தன் வீட்டிற்கு சென்ற உடனே மரணமடைந்தான். ஸ்ரீ பாதர் இப்படி பல லீலைகள் செய்து பக்தர்களுக்கு அருள் புரிந்து சில காலம் குருவபுரத்தில் வாழ்ந்தார். அவர் குருவபுரத்தில் வாழ்ந்ததால் அக்குருவபுரம் மிக பிரதிஷ்டி பெற்றது. அவர், நான் அம்பிகைக்கு என் போன்ற மகன் பிறப்பான் என்று வரமளித்ததால் எனக்கு சமமானவர் யாரும் இல்லை என்பதால் நானே அவளின் கர்ப்பத்தில் பிறக்க வேண்டும். ஆகையால் என் இந்த அவதாரம் முடிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று நினைத்து புரட்டாசி மாதம் தேய்பிறை துவாதசி திதி ஹஸ்த நட்சத்திர நாளன்று கிருஷ்ணா நதியில் மூழ்கி மறைந்தார். அப்படி ஸ்ரீ பாத வல்லவர் தன் அவதாரத்தை முடித்து கொண்டாலும் அங்கு பக்தர்களுக்கு தரிசனம் தந்து அருள் புரிகிறார். ஸ்ரீ பாதரின் பாதுகைகள் குருவபுரத்தில் நிறுவப்பட்டிருக்கின்றன. தற்பொழுது பக்தர்கள் புரட்டாசி மாதம் தேய்பிறை துவாதசி திதியன்று குருவபுரத்திற்கு சென்று ஸ்ரீ பாதரை வணங்கி தங்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்கிறார்கள். ஸ்ரீ பாதரின் அவதாரத்தினால் குருவபுரம் உலக புகழ் பெற்றது. அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ தத்த.
அன்பர்களே, இத்துடன் அத்தியாயம் ஒன்பது முடிவுற்றது. அடுத்த அத்தியாயத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரைக்கும் இணைந்திருங்கள் எல்லாம் சாய்பாபா யூடியூப் சேனலுடன்.
உங்களுக்கு உடனுக்குடன் வீடியோ கிடைக்க எல்லாம் சாய்பாபா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மன அமைதியை கொடுத்திருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு மனசுல என்ன தோணுச்சோ அதை கமெண்ட் பண்ணுங்க.